சீதையை தேடுவதற்காக நியமிக்கப்பட்ட வானரப்படை புறப்படத் தயாரானபோது வானர அரசன் சுக்ரீவன் அவர்களுக்கு ஒரு கடுமையான கட்டளையை விதித்தார். ஒரு மாதத்திற்குள் நீங்கள் சீதாதேவியைப் பற்றி விசாரித்து தகவலை தெரிவிக்க வேண்டும். அவ்வாறு செய்ய முடியாதவர்களுக்கு மரணமே தண்டனையாகும். அரச கட்டளையை கேட்டதும் கூட்டத்தில் இருந்த தைரியசாலிகள் கூட பயந்து போனார்கள். ஒரு மாதம் கடந்தது. காலக்கெடு முடிந்தது. இரவு பகல் பாராமல் கடுமையாக முயற்சி செய்தும் வானரங்களால் சீதாதேவியை கண்டுபிடிக்க முடியவில்லை. பணியில் தோல்வியடைந்தால் மரண தண்டனை நிச்சயம். தோல்வியை ஒப்புக்கொண்டு திரும்பி செல்வதை விட இறப்பதே மேல் என்ற முடிவுக்கு யுவராஜாவான அங்கதன் வந்தடைந்தார். இந்த விஷயம் ஹனுமனின் காதுகளுக்கும் எட்டியது. உடனே ஹனுமான் அங்கதனிடம் வந்து ஆறுதல் வார்த்தைகள் கூறி தேற்றினார். அதை அடையித்து அங்கதன் அந்த முடிவிலிருந்து பின்வாங்கினார். மீண்டும் புத்துயிர் பெற்ற வேகத்துடன் அவர்கள் சீதையை தேடி தெற்கு நோக்கி பயணத்தை தொடர்ந்தனர். முடிவில் அவர்கள் மகேந்திரமலையை அடைந்தனர். முன்னால் ஆழமான கடல். கடலுக்கு முன்னால் வழி தெரியாமல் திகைத்த வானரர்கள் மீண்டும் நம்பிக்கை இழந்து விரக்தியடைந்தனர். அவர்கள் மீண்டும் தங்கள் உயிரை தியாகம் செய்ய துணிந்தனர். அந்த நேரத்தில் அங்கு வந்த சம்பாதி என்ற கழுகு இந்த விவரங்களை தெரிந்து கொண்டது. ஒருமுறை வாழ்க்கையில் வெறுப்படைந்து காட்டுத்தீயில் குதித்து இறக்க முடிவு செய்தபோது உலக நன்மை செய்தால் நற்பலன் கிடைக்கும் என்று கூறிய சந்திரமா முனிவரின் தத்துவ உபதேசத்தை சம்பாதி அப்போது நினைவு கூர்ந்தார். அவர் வானரர்களிடம் சொன்னார், அசோகவனத்தின் நடுவில் சிம்சுபா மரத்தடியில் அரக்கிகளின் காவலில் சீதாதேவி அமர்ந்திருக்கிறாள். நான் ஒரு கழுகு என்பதால் தேவியை பார்க்க முடிந்தது. தேடல் பலனளித்ததில் அங்கதனும் வானரர்களும் அளவற்ற மகிழ்ச்சியடைந்தனர். நெருக்கடிகள் வரும்போது துவண்டு போகக்கூடாது என்றும் உயிரை விடுவது ஒரு தீர்வு அல்ல என்றும் சொல்லும் மகத்தான செய்தியை இந்த கதை சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. மகிமை மிகுந்த அறிவுகளுக்கு ஜோதிஷ் டிவியை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.